ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டம்ளர் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய நல்ல ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் 10 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருட்களை வச்சு சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக் ரெசிபி. மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் மைதா சேர்த்துருக்கேன். மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு வேணாலும் எடுக்கலாம். இது கூட 1/4 கப் ரவை சேர்த்துட்டு இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இப்போ இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தில் இது நல்லா சாஃப்டான மாவாக பிசையணும். மாவோட பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான மாவாக இருக்கணும். இதை ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நான் உருட்டியிருக்கேன். இந்த அளவு சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்தால் போதும். இப்போ இதை பூரி மாதிரி இந்த மாதிரி சின்னதாக தட்டிட்டு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சென்டரில் வச்சுட்டு இதை நல்லா அழுத்தி விடணும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டோம்னா இது வந்து ஒட்டிக்கும். இதை நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துடணும். நமக்கு பேஸ்கெட் மாதிரி அழகாக வந்துடும். இப்போ இதே மாதிரி எல்லா டம்ளர்லேயும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். இதை நம்ம தட்டும்போது ரொம்ப திக்காகவும் தட்டக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ நான் 5 டம்ளரில் இதே மாதிரி நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். நம்ம டைரெக்டாக அப்படியே போட்டுறக்கூடாது. நம்ம போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஃபோக்கோ டூத் பிக்கோ வச்சு நல்லா இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு தான் நம்ம பொரிக்கணும். அப்போ தான் நமக்கு பூரி மாதிரி மேலே எலும்பி வராமல் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிடிக்கிற கம்பி வச்சு இந்த மாதிரி டம்ளரை பிடிச்சோம்னா நமக்கு நல்லா கிறிஸ்பியாகி வந்துடும். இது ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும் டம்ளர்லேருந்து ஒட்டாமல். இப்போ ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. உள்ளே நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக இதை மெதுவாக அந்த மாதிரி திருப்பி விட்டுறணும். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாகி வந்திருக்கு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இது ஒரு 2 நிமிஷம் போல் தான் ஆகும். நல்லா மொறு மொறுப்பாக வந்துடும். நமக்கு இது பானிபூரி மாதிரி நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். 1 கப் மாவுக்கு நமக்கு இவ்வளோ பேஸ்கெட்ஸ் வந்து கிடைக்கும். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இப்போ இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இது இருக்கட்டும். நம்ம உள்ளே வைக்கிற மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் 1/2 கப் பச்சை பட்டாணியை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். இது கூட ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை மூழ்கிற அளவு தண்ணி விட்டுட்டு இதை ஒரு 3-4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ ஒரு 3 விசில் விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து ஒரு ஸ்பூன் வச்சு இது ரெண்டையும் நல்லா மசிச்சு எடுத்து வச்சிடலாம். இதில் உப்பு எதுவுமே சேர்க்கலை, கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா மசிச்சா போதும். இதுக்கு மேலே ரொம்ப மசிக்க தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒரு பாதி வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் ஒரு பாதி தக்காளி பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் மசாலாத்தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் சாட் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சாட் மசாலா இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதுக்கு பதில் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது கூட நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சட்னி வந்து சேர்த்துருக்கேன். நான் பாக்கெட்டில் வாங்குகிற க்ரீன் சட்னி தான் சேர்த்துருக்கேன். இது உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் மல்லி புதினா பேஸ்ட்டு கூட நீங்கள் சேர்க்கலாம். இப்போ மசாலாத்தூளோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கலந்துடணும். இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ இந்த மசாலாவோட இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். நான் வேக வைக்கும் போது சேர்க்கலை, அதனால் கடைசியாக இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருக்கேன். இந்த அளவுக்கு ட்ரையாக தான் இருக்கணும். இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு மசாலா வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம ரெடி பண்ண நல்ல கிறிஸ்பியான பானிபூரி மாதிரி ஒரு நல்ல பேஸ்கெட்டும் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ண மசாலாவை இதில் வந்து வைக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை நிரப்பிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். நம்ம இதை ட்ரையாக செஞ்சுருக்கிறதுனால இந்த பேஸ்கெட்டில் எவ்வளோ நேரம் இருந்தாலுமே நமக்கு சாஃப்ட் ஆகாமல் நல்லா மொறுமொறுப்பாகவே இருக்கும். அவ்வளோதான், சுவையான சாட் வந்து ரெடி ஆகிட்டு. இதை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக துருவின கேரட்டும் கொஞ்சமாக வெங்காயமும் போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய நல்ல ஒரு ஹெல்த்தியான சாட் வந்து ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த சாட் ரெசிப்பியாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். இந்த பேஸ்கெட் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இந்த மசாலாவோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப நல்லா இருக்கும். டம்ளர் வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய இந்த சாட் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.